புவி வாழ்த்த வாழ்க. நம்ம குருஜி ஆத்மேஸ்வரர் கிட்ட இன்னும் கொஞ்சம் கேள்விகள் இருக்கு, அதை வந்து இன்னைக்கு கேட்கலாம். புவி வாழ்த்த வாழ்க குருஜி.
வாழ்த்தவாக.
குருஜி, எல்லாருக்குமே வந்து என்ன ஒரு டவுட் இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிறோம். ஆனா ஏன் வந்து நம்ம கிட்ட பணம் தங்கவே மாட்டேங்குது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
பணம் நம்ம கிட்ட தங்கவே மாட்டேந்து. இது வந்து நிறைய பேர் வந்து என்கிட்டயுமே கேட்குற ரெகுலராக ஒரு கேள்வி. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், ஆனால் வந்து நான் சம்பாதிக்கிறது என் கையில் வந்து தங்க மாட்டேந்து, இது ஏன்னு வந்து எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து இருக்கிற நம்ம கிட்ட இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வந்து அக்கௌண்ட்ல போட்டுடுறோம், நம்ம கையில வச்சிருக்கிறோமானா இல்லை. இது வந்து முதல் தப்பு. ஸோ நான் அக்கௌண்ட்ல இருக்கிறத மொத்தமாக எடுக்க சொல்ல. இப்போ இந்த பதில் எதுக்கு அப்படின்னா, இந்த லட்சுமி கடாட்சம் என்கிட்ட இருக்க வைக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு பதில். முதல் விஷயம், நீங்க சம்பளம் வாங்குறீங்க, அக்கௌண்ட்ல இருந்து வெறும் கார்டு ஸ்வைப் பண்றீங்களோ இல்லை ஜிபே, ஃபோன்பே இது ஏதாவது பண்ணி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றீங்க. ஸோ உங்ககிட்ட வந்து அந்த மணி இருக்கா அப்படின்னா நீங்க வந்து வச்சுக்கிறது இல்லை, ஃபுல்லாக கார்டு, ஸோ ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியல் அந்த மாதிரி தான் வச்சிருக்கீங்க. இதை முதல்ல நீங்க மாற்றணும். குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து உங்க பேக்கெட்ல எப்பவுமே இருக்கணும். சில்லற காசும் கண்டிப்பா வந்து பேக்கெட்ல இருக்கணும், சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்டா நீங்க பண்ண வேண்டியது. உங்ககிட்ட இருந்து காசு தீருது, பேக்கெட்ல இருக்க காசு செலவாகுது அப்படின்னா திருப்பியும் ஏடிஎம் போய் நீங்க எடுத்து அந்த காசை வந்து பேக்கெட்ல வச்சுக்கோங்க. சில்லற காசு கண்டிப்பா வந்து பேக்கெட்ல இருக்கணும், சரிங்களா? இது முதல் விஷயம். இது எதுக்காக பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ லட்சுமி தேவி வராங்க, அவங்க வந்து தங்கணும் நம்ம கிட்ட அப்படின்னா நம்ம கிட்ட வந்து அந்த லட்சுமி, அந்த ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது இருக்கணும். இதுக்காக தான் வந்து முதல்ல இதை பண்ண சொல்றோம், சரிங்களா? இது வந்து முதல் விஷயம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கா?
இதுல சந்தேகம் இல்ல. இப்ப பணம் டிரான்சாக்ஷன் வந்து நம்ம அதை பணமா தான் நம்ம பாக்கெட்ல வச்சுக்கணும் அப்படின்னா அது எல்லா டைம்லயும் வந்து முடியாது இல்லையா? இப்ப நிறைய நிறைய இடத்துல வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் வந்து ஈஸியா இருக்கு. பணம் நம்ம வெளியில எடுத்துட்டு போறதும் சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு ரிஸ்கா இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்ம எப்படி இது பண்றது?
ஒருத்தர் உங்ககிட்ட வந்து தானமா பணம் கேட்கிறாரு, அதாவது பிச்சை கேட்கிறாரு, கொடுக்கறதுக்கு காசு இருக்கா?
இல்லையே.
இல்ல. இல்லைன்ற வார்த்தை உங்ககிட்ட அங்க வந்துருது.
ம்.
அதுக்கு பதிலா நீங்க சில்லறையா ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ வச்சிருந்தீங்கன்னா அதை கொடுப்பீங்க, சரியா?
ஓகே.
அப்போ இல்லைன்ற அந்த நெகட்டிவ் வார்த்தை, என்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் வார்த்தை அங்க வராது. தர்மம் கேட்கிறவங்களுக்கு உங்களால முடிஞ்சதை நீங்க கொடுக்கணும், சரிங்களா? நான் மொத்தமா கொடுங்கன்னு சொல்ல, முடிஞ்சதை கொடுக்கலாம். ஆனா இல்லைன்னு நீங்க அங்க சொல்லும் போது கொடுக்கலன்னா கம்முன்னு போயிருங்க. என்கிட்ட இல்லைன்னு நீங்க அதை சொன்னீங்க அப்படின்னா அதுவுமே உங்க லட்சுமி கடாட்சத்தை பாதிக்கும்னு சொல்றேன். ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீங்க எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் அது எப்போ காலியாக போகுது, இல்லை 100 ரூபா இருக்கா 200 ரூபா இருக்கான்னு தெரியும். காலியாக நீங்க எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா செலவே பண்ணாம நீங்க பேக்கெட்லயே வச்சுக்கலாம், சரியா இல்லையா?
சரிதான்.
ஆனா நீங்க பேக்கெட்ல இல்லைன்னா என்ன சொல்லுவீங்க? ஏன்னா உங்ககிட்ட தர்மம் கேட்குற யாருமே வந்து ஃபோன்பே ஜிபே யூஸ் பண்ண போறது இல்லை. நீங்க அந்த டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த இல்லைங்கிறதுமே உங்களை பாதிக்கும். தர்மம் பண்ணவாது பேக்கெட்ல காசு கண்டிப்பா இருக்கணும். லட்சுமி கடாட்சம், லட்சுமி வந்து தங்கறதுக்கான பணம் உங்ககிட்ட இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, வீட்டுல நீங்க வந்து காசை வந்து இந்த வார்த்தை சொல்றவங்க, அதாவது என்கிட்ட லட்சுமி தங்கலை, செல்வம் தங்கலைன்னு சொல்றவங்க காசை வந்து பெருசா மதிக்காதவங்களா தான் இருப்பாங்க. அவங்க வந்து சும்மா அப்படியே போட்டு போறது இந்த மாதிரி இருப்பாங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்க காசை வந்து நீங்க வந்து லாக் பண்ணி தான் வைக்கணும். சரிங்களா? சும்மா தூக்கி போடுறது இந்த மாதிரி வந்து பண்ணாம ஒரு பீரோ இல்ல ஒரு ஏதாவது ஒரு இடத்துல வந்து லாக் பண்ணி வைங்க. இருக்கிற நகையை நீங்க லாக் பண்ற மாதிரி இதையுமே லாக் பண்ணி தான் வைக்கணும். சரிங்களா? இது ரெண்டாவது. மூணாவது, இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
இல்ல குருஜி.
மூணாவது, சம்பளம் வந்த உடனே ஒரு அதாவது களிமண்ல உண்டியல், வேற எதுவும் நீங்க பண்ண வேணாம். களிமண் உண்டியல் வாங்கி அதுல உங்களால முடிஞ்சது ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ மாசம் மாசம் போட்டு வைக்கணும்.
அதாவது பணம் வந்து அக்கவுண்ட்ல சேமிக்கிறத விட வீட்ல சேமிக்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்றீங்க.
சரிங்களா? அக்கௌண்ட்ல நீங்க சேமிக்கிறதுனா லட்சுமி கடாட்சம் உங்க பேங்க்குக்கு தானே கொடுக்குறீங்க, உங்களுக்கு இல்லையே. உங்களுக்கு பணம் வேணும், உங்ககிட்ட செல்வம் சேரணும் அப்படின்னா லட்சுமி உங்ககிட்ட இருக்கணும். நீங்க சம்பாதிக்கிற லட்சுமி நீங்க பேங்க்ல தான் வச்சிருக்கீங்க. நான் மொத்தமா எடுங்கன்னு சொல்லலை, ஆனா சம்பளம் வாங்கின உடனே ஒரு 100 200 அந்த களிமண் உண்டியல்ல வந்து போட்டு வைங்க. ஏன்னா இப்ப அந்த உண்டியல் அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்ம கிட்ட இல்லை. அதுவும் களிமண் உண்டியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. களிமண் வந்து செல்வத்தை பெருக்கும். சரிங்களா? அதனால சம்பளம் வாங்குறீங்களா, உங்களால முடிஞ்சது 50 100 வந்து அதுல போட்டு வைக்கணும்.
அது போடணும் அப்படின்ற மாரி தான் எல்லாருமே வந்து நினைக்கிறோம். பட் அதுக்கான அந்த மைண்ட் செட் வந்து வரமாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்றது?
இல்லை, இப்போ இதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல வந்து உண்டியல் இருக்காங்கிறது தான் நான் கேள்வியா வைக்கிறேன். உண்டியலே இல்லை. உண்டியல் இருந்தா தானே உங்களுக்கு போடணும்னு தோணும். உண்டியல் வாங்குங்க, போடணும்னு உங்களுக்கே தோணும். நான் சொல்றது உங்களுக்கு செல்வம் வேணும்னா நீங்க தான் அதை போட்டாகணும். நான் ஒருத்தர் இருந்தா பிடிங்கி போட முடியாது. ஏன்னா வழி உங்களுது. நீங்க போட்டு பாருங்க, 3 மாசத்துல உங்களுக்கு வித்தியாசம் தெரியலன்னா நீங்க வந்து திருப்பி கேட்கலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம், மொத செலவு என்ன பண்ணணும் அப்படின்னா கல்லுப்பு வாங்குங்க.
அது
ஒரு மளிகை கடைக்கு போறீங்க, முதல்ல நீங்க எடுக்கிற பொருள் வந்து கல்லுப்பா இருக்கணும்.
ஓகே குருஜி.
சரிங்களா?
இப்போ சொல்லுங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ணும்போது செல்வம் வந்து தங்கும். நான் வந்து ரொம்ப பெருசா சொல்ல, உங்க பேக்கெட்ல காசு வச்சுக்கோங்கன்னு சொல்றேன். தர்மம் கேட்கறவங்க கிட்ட இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். களிமண்ல உண்டியல் வாங்கி அதுல வந்து காசு போட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். இன்னொன்னு, காசை வந்து சும்மா அப்படி தூக்கி போடுறது, இங்க வைக்க செல்ஃப்ல வைக்கிறது, அந்த மாதிரி எதுவும் பண்ணாம லாக்டு ரூம்ல வந்து வைங்க. அதாவது லாக் பண்ண ரூம் இல்லை லாக் பண்ண பீரோல வந்து வைங்கன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ தர்மம் கேட்டு வரவங்க கேட்ட போது தயவு செஞ்சு இல்லைன்னு சொல்லிடாதீங்க. 1 ரூபா சில்லறை இருந்தாலும் அதை வந்து கொடுங்க. இல்லைன்னா அமைதியா அங்கிருந்து போயிருங்க.
இப்ப நீங்க பணம் சேமிக்கிறதுக்கு உண்டியல் வந்து மண்பானையில் மண்ணுல வந்து செஞ்சது வாங்குனா நல்லாருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப அப்ப ஜென்ரலாவே இப்ப நம்ம வீட்ல அப்படின்ற மாரி இப்ப நம்ம பீரோல பணம் வைக்கிறோம் அப்படின்னா, அவங்க ஜென்ரலா என்ன சொல்றாங்கன்னா, இரும்புல வந்து வைக்காதீங்க. அத வந்து மரத்துல இருந்தா நல்லாருக்கும். ஏன்னா அந்த காலத்துல வந்து மரத்துல வந்து பீரோ, மரத்துல வந்து பணப்பெட்டி அந்த மாரி யூஸ் பண்ணாங்க. இப்ப அதுக்கான வாய்ப்பு இல்ல இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்?
இப்போ நான் வந்து இரும்புல, அதாவது உடன், மரத்துல அப்படிங்கிற கணக்கே வரல, பூட்டி வைங்கன்ற ஒரு கணக்குல தான் சொல்றேன். நீங்க வந்து ஒரு ஸ்லாப்பே செஞ்சு அதுல நீங்க லாக் பண்ணா கூட அது வந்து ஓகே தான்.
ஆனா எதுல வச்சாலும் அத வந்து பூட்டி வைக்கணும்.
ஆமா, அதுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நிறைய பேர்கிட்ட காசு கொடுத்துருப்போம், திருப்பி கேட்க மாட்டோம்.
ஆமா.
அவனால கொடுக்க முடியாதுன்னு தயங்குவோம், இல்லை நம்ம எப்படி கேட்கறதுன்னு தயங்குவோம். கேட்கறதுக்கு அவங்க தயங்கிருக்க மாட்டாங்க, கொடுக்கறது நம்ம திருப்பி கேட்க தயங்குவோம். அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது லக்ஷ்மியை வந்து உதாசீனப்படுத்துற மாதிரி. அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ, நீங்க வந்து கேட்கறது கேட்டுருங்க, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாலே போதும், உங்ககிட்ட கண்டிப்பா ஒரு 3 மாசத்துல உங்களுக்கு பெரிய வித்தியாசம் கிடைக்கும். நீங்க கிடைக்கிற வித்தியாசத்தை கமெண்ட்ல போடலாம்.
குருஜி, அப்புறம் இந்த ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்றாங்கல்ல, இப்ப பணம் சேமிக்கணும் அப்படின்னா, அதுல ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம வீட்ல இருக்கிறது மிளகு, அந்த லவங்கம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு வச்சா ஈஸியா பணம் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
இது வந்து பெருசா ஒண்ணும் இல்லை. ஆக்சுவலா எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்ஷ்மி வந்து வாசம் இருக்க இடத்துல தங்குவா அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ மனமான இருக்க பொருள் தான் நீங்க கணக்கு வைக்கணும். பச்சை கற்பூரம் அது இது எதுனாலும் ஓகே. ஸோ நீங்க எங்க வச்சு அந்த காசை பூட்டி வைக்கிறீங்களோ அங்க வந்து அதை வைக்கலாம், அது நல்லது, வைக்கலாம்.
அந்த மாரி பொருட்கள் போட்டு வைக்கலாம்.
ஆனா அதனால சேரும் சொல்ல வரல, ஆனா வைக்கலாம்னு சொல்றேன், அது நல்லதுன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
அப்புறம் இன்னொரு ஜென்ரலா ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கு. பணம் லக்ஷ்மி வந்து இருக்கிற இடத்துல தான் வந்து அதிகமா சேருது அப்படின்ற மாரி சொல்றாங்க. அதுக்கான ரீசன் என்ன?
இல்ல அப்படியுமே இப்போ
பணம் பணத்தோட தான் சேரும் அப்படின்னு சொல்றாங்க.
பணம் பணத்தோட சேரும்னு இல்ல, நீங்க ஒரு வீடுன்னு இருந்தா தானே அங்க தங்க முடியும்.
ஓகே.
வீடு இல்லாம நீங்க எங்க தங்குவீங்க?
தங்க முடியாது.
வீடுன்னு இருந்தா தான். இப்ப லக்ஷ்மின்னு வந்தா தங்க ஒரு இடம் வேணுங்கிறனாலதான் நான் உங்க பேக்கெட்ல வந்து சில்லற காசும் பணமும் வைங்கன்னு சொல்றேன். கொஞ்சமாவது வைங்கன்னு சொல்றேன்.
ஓகே.
அதாவது ஜீரோ பண்ணாம கொஞ்சமாவது பேக்கெட்ல பணமும் சில்லற காசும் வச்சிருங்கன்னு சொல்றேன். இப்ப நான் கேட்கறதுக்கு உங்களால பதில் சொல்ல முடிஞ்சுதா? வீடுன்னு என்ன எங்க தங்குவீங்க?
கரெக்ட் தான்.
அதே தான் இப்ப அவங்க வந்து எங்க தங்குவாங்க உங்ககிட்ட?
அவங்களுக்கு
நீங்க சம்பாதிக்கிறீங்க, பேங்க்ல வச்சிருப்பீங்க, அங்கதானே போய் தங்குவாங்க.
ஆமா.
அது யாருக்கு லாபம்? பேங்க்காரனுக்கு தான் லாபம். அவங்ககிட்ட தான் லோன் எடுத்து லோன் எடுத்து இஎம்ஐ கட்டிட்டே இருக்கும். ஸோ இதை மாத்தணும் அப்படின்னா நீங்க இது பண்ணாலே போதும், சரிங்களா?
ஓகே குருஜி. ஓகே. நன்றி குருஜி.
நன்றி. புய்வாழ்த்தவாக. ஆனந்தம் ஆத்மானந்தம்.